கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் 28 வசனம் 20. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நாம் செய்கிற காரியம் எதுவானாலும் அதில் உண்மையாயிருக்க வேண்டும் என்று நம் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் செய்கிற வேலை சிறியது என்று நாம் முறுமுறுத்து அதில் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தால் அதை நம் தேவன் காண்கிறார். உண்மையாய் இருப்போமானால் அதற்குரிய பலன் மிக பெரியதாய் இருக்கும். ஆகவே எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் அதை உண்மையாய் செய்வோமாக. உண்மையுள்ளவர்களாய் வாழ்ந்து கர்த்தருக்கு மகிமையை கொண்டு வருவோம். கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னை மாற்றிடுமே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.